வணக்கங்க. அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா தம்பி பேர் கோபாலகிருஷ்ணனுங்க. கோபாலகிருஷ்ணன் தம்பி வந்து படித்தது வந்து பார்த்தீங்கன்னா பிஇ எம்எஸ் ஆஸ்திரேலியா. ஆஸ்திரேலியாவில் வந்து ஒர்க் பண்ணிகிட்ருக்காப்படி. ஆஸ்திரேலியா கவர்மெண்ட் வேலை, வாட்டர் போர்டு டிபார்ட்மெண்ட் ப்ராஜெக்ட் மேனேஜராக ஒர்க் பண்ணிகிட்ருக்காப்படி. இயர்லி வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து அறுபத்தி மூணு லட்ச ரூபாய் வாங்குறாப்படி. நாலு வருடங்களுக்கு மேலே ஆஸ்திரேலியாவிலேருந்து இங்கே வந்து நம்ம தமிழ்நாட்டிலேயே செட்டில்டு ஆயிடுவாங்க. தம்பி வந்து பார்த்திங்கன்னா திருப்பூர் தான். பொற பிறந்ததெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா கோவை நஞ்சுண்டாபுரம். மா நிறந்தான், கும்பம் சதையுங்க. மா நிறம், ஒன் செவன்ட்டி சிஎம், நல்ல ஹைட்டு, அறுபத்தஞ்சு கிலோ. இப்போ கோவில் வந்து பார்த்திங்கன்னா இங்கே காணியால சாமி சின்ன கருப்பராயன் செங்கப்பள்ளியில் இருக்குங்க. இவங்களுக்கு வந்து அப்பா வந்து பிஎஸ்சி, அவர் பிஸ்னஸ் பண்ணிகிட்ருக்காரு. அம்மா வந்து பிஎட்டு, அண்ணன் டாக்டரு, அண்ணியும் டாக்டருங்க. இப்போ இவங்க வந்து ஃபேமிலி ஸ்டேட்டஸ் வந்து பார்த்திங்கன்னா ரிச்சுங்க. ஆனால் இவங்க எதிர்பார்க்கறது வந்து பார்த்திங்கன்னா ஓரளவுக்கு அப்பர் மிடிலுக்கு மேலே ஓரளவுக்கு இருந்தால் போதும். இவங்களுக்கு வந்து கிட்டத்தட்ட ஒரு ஐம்பது கோடி ரூபாய்க்கு வர்த்து போதுமான சொத்து இருக்குது. தம்பி பாருங்கள். இதுக்கு மேட்சிங்கான ஜாதகம் உங்ககிட்ட இருந்தால், நேரடி பதிவாக இருந்தாலும் சரி, இல்லை வந்து உங்களுக்கு வந்து திருமண அமைப்பாளர்கள் உங்ககிட்ட இருந்தாலும் சரிங்க, உடனடியாக காண்டாக்ட் பண்ணுங்கள். Nine five two four zero six double five eight nine. இந்த சேனலை வந்து புதுசாக பார்க்குறவங்க வந்து நீங்கள் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் ஐக்கானை தட்டுங்க. அப்போ தான் நோட்டிஃபிகேஷன்லாம் நான் போடுற ஒவ்வொரு ஜாதகமும் வரும். நான் முழுக்க முழுக்க இது வந்து பார்த்திங்கன்னா சேவை மனப்பான்மையோட தான் செஞ்சிட்ருக்கேன். நாடார் சொந்தங்களே, இது உங்களோட சொந்தக்காரங்களுக்கு யாராச்சும் இது வரன் தேடிட்டு இருந்தா க தயவு செஞ்சு இந்த லிங்க் அனுப்பிச்சுடுங்க. நான் வந்து பார்த்திங்கன்னா வெறும் ஐநூற்றி ஒரு ரூபா மட்டும்தான் பதிவு கட்டணம் வாங்குகிறேன். வேறு எந்த விதமான ஃபீஸும் வாங்கிக்கிறது இல்லை. அது தமிழ்நாட்டில் எந்த மாவட்டமாக இருந்தாலும் சரி காண்டாக்ட் பண்ணலாம். நான் நாடார் சமுதாயத்துக்கு மட்டும்தான் பண்ணிகிட்ருக்கேங்க. வாழ்க வளமுடன். இப்போதைக்கு இங்கே என்கிட்ட நாடார் சமுதாயத்து ஜாதகம் தான் நிறையா இருக்குது. வேணா காண்டாக்ட் பண்ணுங்கள்.